வணக்கம் நண்பர்களே என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து அர்ஜுனனை பின்தொடர்ந்த துரியோதனன் சென்றதை பார்த்து ஜெயத்ரதனுக்கு உதவியாக துரோணரும் சென்றால் காரியம் கெட்டுப்போகும் என்று திருஷ்டத்யும்னன் அடுத்து அடுத்து அவர் மேல் படையை செலுத்தி தாக்கி வந்தான் துருபத அவ்வாறு செய்ததின் பயனாக கௌரவப்படை மூன்றாக பிளந்து போய் பலம் குன்றி நின்றது திருஷ்டத்யும்னன் தன் தேரை துரோணர் தேர் மீது இடித்து தாக்கினான் அவருடைய சிவப்பு குதிரைகளும் ஒன்றோடொன்று கலந்து சூரியஸ்தமன மேகங்களைப் போல சித்திர காட்சி தந்தன திருஷ்டத்யும்னன் தன் வில்லை எரிந்துவிட்டு கத்தியும் கேடயமும் எடுத்துக்கொண்டு துரோணருடைய தேரின் மேல் குதித்தேறினான் ரதத்தின் ஏற்காலின் மேலும் நுகத்தடியின் மேலும் குதிரைகளின் முதியின் பேரிலும் நின்று துரோணரை அவன் தாக்கினான் செத்த மிருகத்தின் பேரில் பருந்து பாய்வதைப் போல திஷ்டத்யும்னன் க்ரூரமாக திருஷ்டியுடன் இங்கு இங்கு அங்கு பாய்ந்து தன் பிறவி பகைவனை தாக்கினான் வெகுநேரம் இவ்வாறு கழிந்தது கோபம் மேலிட்ட துரோணர் எய்த ஒரு பானம் பாஞ்சாலனுடைய உயிரை கவர்ந்திருக்கும் ஆனால் சாத்தியகி அச்சமயம் எதிர்பாராதபடி அதை தன் பானத்தால் விட்டான் இதை கண்டு துரோணர் சாத்தியகியை தக் தாக்க ஆரம்பித்ததும் பாஞ்சால ரதகர்கள் திருஷ்டத்யும்னனை விலக்கி அழைத்து கொண்டு சென்றார்கள் கிருஷ்ண சர்ப்பம் போல் சீறிக்கொண்டு கோபத்தினால் கண்கள் சிவந்த துரோணர் சாத்தியகியை எதிர்த்து சென்றார் சாத்தியகி பாண்டவ படையில் முதல் ஸ்தானம் பெற்றவர்களில் ஒருவன் துரோணர் தன்னை எதிர்த்து வருவதைப் பார்த்து அவனும் அவரை நோக்கி முன் சென்றான் சாத்தியகி தன் சாரதியைப் பார்த்து இவர்தான் தம்முடைய குலத்திற்கு உரிய தொழிலை விட்டுவிட்டு சத்திரிய காரியத்தில் பிரவேசித்து பாண்டவர்களுக்கு துன்பம் உண்டாக்குபவர் மகாசூரர் என்று எப்போதும் கர்வம் கொண்டவர் இவரை எதிர்த்து அடக்க வேண்டும் குதிரைகளை வேகமாக செலுத்து என்று சொன்னான் சாரதியும் அவ்வண்ணமே காற்று வேகம் கொண்ட வெள்ளி நிற குதிரைகளை செலுத்தினான் ஒருவர் மேல் ஒருவர் பானங்கள் விட்டார்கள் அவ்விருவர்களுடைய விற்களிலிருந்தும் வெளிப்பட்ட பானங்கள் சூரியனை மறைத்து யுத்த பூமியை படச் செய்தன சட்டை உரித்த பாம்புகள் போல் பிரகாசிக்கின்ற நாராசங்கள் இரு பக்கங்களிலிருந்தும் பயங்கரமாக பாய்ந்தன இருவருடைய தேர்க்குடைகளும் முடிந்து கீழே விழுந்தன இருவருடைய உடல்களில் இருந்தும் இரத்தம் பெருகிற்று அந்த யுத்தத்தை பார்த்து மற்ற வீரர்கள் தம் யுத்தத்தை நிறுத்திவிட்டு பேசாமல் நின்றார்கள் கர்ஜனைகளும் சிம்மநாதங்களும் துந்துபி கோஷங்களும் அடங்கிவிட்டன சாத்தியகியும் துரோணரும் பற்பல ஆயுதங்களை பிரயோகித்து செய்த துவந்த யுத்தத்தை பார்க்க தேவர்களும் வித்யாதரர்களும் கந்தர்வர்களும் யக்ஷர்களும் ஆகாயத்தில் நின்றார்கள் துரோணருடைய வில்லை சாத்தியகி தன் பானங்களால் அறுத்து தள்ளினான் பாரத்வாஜர் ஒரு வினாடியில் வேறு வில்லை எடுத்து நாணேற்றி நின்றார் அதையும் சாத்தியகி உடனே அறுத்தான் மறுபடியும் வேறொரு வில்லை எடுத்து நின்றார் அதையும் அறுத்து விட்டான் இவ்வாறு நாணேற்றே விடாமல் நூற்றி ஒரு விற்களை சாத்தியகி அறுத்து விட்டான் அந்த சாத்தியகியானவன் ஸ்ரீராமன் காத்தவீரியன் தனஞ்சயன் பீஷ்மர் இவர்களைப் போல யுத்தம் செய்கிறான் என்று துரோணர் தமக்குள் எண்ணி திருப்தி அடைந்தார் ஆச்சாரியருக்கு இவ்விதமாக விரோதிகளிடம் உள்ள சாமர்த்தியத்தை பார்க்கும் பொழுது சந்தோஷம் உண்டாவது இயற்கை துரோணர் அந்த அஸ்திரத்தை பிரயோகம் செய்தாரோ அதே அஸ்திரத்தை அதே முறையில் சாத்தியகி பிரயோகம் செய்வான் இவ்வாறு வெகுநேரம் கழிந்த பின்னர் தனுர் வேதத்தின் கரையை கண்ட துரோணாச்சாரியார் சாத்தியகியை கொல்லும் பொருட்டு ஆக்னேயாஸ்திரத்தை தொடுத்தார் சாத்தியகியும் உடனே அதை வெட்டும்படியான வருணாஸ்திரத்தை தாமதமின்றி பிரயோகித்தான் பின் வரவர வர சாத்தியகியின் வலிமை தளர ஆரம்பித்தது அதை கண்ட கௌரவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கர்ஜித்தார்கள் சாத்தியகி பீடிக்கப்படுகிறான் என்று யுதிஷ்டன் அறிந்ததும் அருகிலுள்ள வீரர்களை பார்த்து உத் உத்தமனும் வீரனும் சத்திய பராக்கிரமனுமான யுதானன் துரோணரால் மிகவும் கூண்டு கொடுமையாக எதிர்க்கப்படுகிறான் யுயுதானன் என்பது சாத்தியகி உடனே அவன் இருக்குமிடம் செல்லுங்கள் என்றான் திருஷ்டத்யும்னனை பார்த்து சீக்கிரம் சென்று துரோணரை தடுப்பாயாக பிராமணர் சாத்தியகியை விடுவார் ஏன் நிற்கிறாய் உடனே வேகமாக போய் சாத்தியகி இருக்கும் இடம் சேர் துரோணரால் நமக்கு பெரிய பயம் நேரிட்டிருக்கிறது சிறு பையன் பறவையை கயிற்றால் கட்டி விளையாடுவதைப் போல சாத்தியகியுடன் துரோணர் செய்யும் யுத்தம் அவருக்கு விளையாட்டாக இருக்கின்றது இவனால் அவரை இனி எதிர்க்க முடியாது நீ சீக்கிரம் போய் உதவி செய் மற்றவர்களையும் அழைத்து செல் தாமதம் செய்யாதே அந்தகனுடைய பற்களுக்கிடையில் சாத்தியகி அடப்பட்டுக் கொண்டிருக்கிறான் என்றான் படைகளையெல்லாம் துரோணரை தாக்கவும் கட்டளையிட்டான் அனைவரும் கஷ்டப்பட்டு சாத்தியகியை தப்பு வித்தார்கள் அச்சமயம் பாஞ்சஜன்யத்தின் ஒளி கேட்டது யுதிஷ்டர் கவலையுற்றார் சாத்தியகியே பாஞ்சஜன்யம் மட்டும் ஒலிக்கிறது காண்டிபத்தின் சப்தம் கேட்கவில்லை பார்த்தனை பற்றி எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது ஜெயத்ரதனுக்கு துணையாக நிற்கும் வீரர்களால் அவன் சூழப்பட்டு ஆபத்தில் இருக்கிறான் என்றே தோன்றுகிறது முன்பக்கத்தில் சைந்தவனுடைய சேனையும் பின்பக்கத்தில் துரோணருடைய பெருஞ்சேனையும் அர்ஜுனனுக்கு ஆபத்தை விளைவிக்கும்படியாக இருக்கின்றன அர்ஜுனன் சூர் சூரியோதயத்தில் சத்ரு சேனையில் நுழைந்தான் அப்போது பகலில் பெரும் பாகம் கழிந்து விட்டது பாஞ்சஜன்யம் மட்டும் ஒழிப்பதால் தனஞ்சயன் மாண்டுவிட்டு வாசுதேவன் மட்டும் யுத்தம் செய்கிறானோ என்று சந்தேகப்படுகிறேன் சாத்யகி உன்னால் செய்ய முடியாத காரியம் இல்லை அர்ஜுனன் உனக்கு தோழனும் ஆச்சாரியனும் அவான் அவனுக்கு இப்போது நிச்சயமாக சங்கட நிலை ஏற்பட்டிருக்கிறது சாத்தியகி தனஞ்சயன் உன்னை பற்றி என்னிடம் பல தடவை மிகவும் புகழ்ந்து பேசியிருக்கிறான் சாத்யகே போன்ற சத்திய பராக்கிரமன் வேறொருவன் இல்லை என்று வனவாசத்தில் இருக்கும்போதே சொன்ன அதோ பார் யுத்தத்தினால் கிளம்பிய புழுதி அர்ஜுனன் சத்ருக்களால் சூழப்பட்டிருக்கிறான் என்பது நிச்சயம் ஜெயத்ரதன் மகாசூரன் அவன் விஷயத்தில் உயிரை விட துணிந்த பல வீரர்களும் அவனுக்கு துணையாக இருக்கிறார்கள் உடனே போ என்று படபடப்புடன் தர்மபுத்திரன் சொன்னான் இப்படி மிகவும் வற்புறுத்தப்பட்டவனான சாத்தியகி நின்று தவறாதவரே உம்முடைய கட்டளையை நான் தலைமேல் வகிப்பவன் தனஞ்சயனுக்காக நான் எதைத்தான் செய்ய மாட்டேன் அவன் விஷயத்தில் என் உயிரும் எனக்கு ஒரு பொருள் ஆகாது உம்மால் ஏவப்பட்டால் நான் தேவர்களையும் எதிர்த்து போர் புரிவேன் ஆனால் எல்லா விஷயமும் அறிந்த வாசுதேவனும் அர்ஜுனனும் என்னிடம் சொல்லிப்போனதை தேவரீரிடம் விஞ்ஞான பணம் செய்து கொள்கிறேன் ஜெயத்ரதனை கொன்று திரும்பும் வரையில் நீ யுதிஷ்டனுக்கு காப்பாக இரு மிகவும் ஜாக்கிரதையாக அவரை பார்த்துக்கொள் உன்னை நம்பி நாங்கள் போகிறோம் கௌரவ சேனையில் நாம் அஞ்ச வேண்டியவர்கள் துரோணர் ஒருவரே அவருடைய பிரதிஜினை உனக்கு தெரியுமே தர்மபுத்திரரை உன் காப்பில் வைத்துவிட்டு நாங்கள் போகிறோம் என்று வாசுதேவரும் அர்ஜுனனும் என்னிடம் சொல்லி போனார்கள் அர்ஜுனன் என்னை மதித்து நம்பியும் இவ்வாறு கட்டளையிட்டு போயிருக்கிறான் நான் இப்போது எப்படி அதை புறக்கணிக்க முடியும் அர்ஜுனனை பற்றி நீர் கவலைப்பட வேண்டாம் அவனை யாரும் ஜெயிக்க முடியாது சிந்துராஜனும் மற்றவர்களும் தனஞ்சயனுக்கு பதினாறில் ஒரு பங்கு ஈடாக மாட்டார்கள் தர்மபுத்திரரே உம்மை யாருடைய காப்பில் விட்டுவிட்டு நான் போவேன் துரோணருடைய எதிர்ப்பை தாங்கக்கூடிய எவனையும் நான் இங்கே காணவில்லை நன்றாக ஆலோசித்து எனக்கு கட்டளையிடுவீராக என்றான் இரண்டையும் தீர ஆலோசித்து நான் உன்னை அர்ஜுனனிடம் போக சொல்கிறேன் என்னுடைய அனுமதியை பெற்று நீ செல் மகாபலசாலியான பீமன் எனக்கு காப்பாக இருக்கிறான் திருஷ்டத்யும்னும் இருக்கிறான் இன்னும் பலர் இருக்கின்றனர் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி சாத்தியகி தேரில் அம்பு பெட்டிகளையும் எல்லா உபகரணங்களையும் அஸ்திரங்களையும் வைத்து நன்றாக இழைப்பாரிய குதிரைகளையும் பூட்ட செய்து ஆசீர்வதித்து யுதிஷ்டன் சாத்தியகியை அனுப்பினான் பீமசேனா தர்மபுத்திரனை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு சாத்தியகி தனஞ்சயனை நோக்கி சென்றான் இவ்வாறு சென்ற சாத்தியகியை கௌரவப்படை பலமாக தடுத்தது தடை செய்தவர்களையெல்லாம் வென்று பலரை வதம் செய்து சாத்தியகி சென்றான் வழியில் அநேக சத்ருக்களுடன் போர் நேரிட்டபடியால் அவன் அர்ஜுனனிடம் போய் சேர நேரமாயிற்று சாத்தியகி யுதிஷ்டனை விட்டு பிரிந்ததை பார்த்த துரோணர் பாண்டவ சேனையை இடைவிடாமல் தாக்கினார் பாண்டவர்களுடைய சேனை ஒழுங்கு குலைந்து பின்வாங்க நேரிட்டது யுதிஷ்டன் மிகவும் கவலைப்பட்டு சிந்திக்க ஆரம்பித்தான் நன்றி மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்